அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். சங்கி பொருந்திய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய மாபெரும் கிருபையால் இன்னும் ஒரு மாத காலத்திலே நாம் ரமலானை அடைய இருக்கிறோம். இந்த ரமலானுக்காக வேண்டி நாம் இப்பொழுதே நிய்யத்து செய்ய வேண்டும். அந்த நிய்யத்தினுடைய பிரயோஜனம் என்ன என்பதை பற்றி சென்ற வீடியோக்களிலே நாம் போட்டிருந்தோம். இந்த வீடியோவிலே இந்த ஷாபான் மாதத்திலே என்னென்ன அமல்கள் செய்யலாம், எப்படி அமல்களை திட்டமிட்டுக் கொள்ளலாம் என்பதை இன்ஷா அல்லாஹ் அந்த வீடியோவிலே பார்ப்போம். இந்த ஷாபான் மாதம் இருக்கிறதே பரக்கத் பொருந்திய மாதம். இந்த மாதத்தில் தான் நம்முடைய அமல்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே எடுத்து காமிக்கப்படுகிறது. அற்புதத்திலும் அற்புதமான மாதம். அடுத்த ஷாபானிலே நாம் இருப்போமா தெரியாது, அடுத்த ரமலானிலே நாம் இருப்போமா என்பது தெரியாது. இருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஷாபான் 2வது தேதி இந்த வீடியோ போடும் பொழுது ஷாபானுடைய பிறை 2 இந்த வீடியோ போடப்படுகிறது. ஜக்காத்தை கணக்கிட்டு இந்த மாதத்திலே கொடுங்கள். பரக்கத் பொருந்திய மாதம் இந்த மாதம். மற்ற நாட்களிலே கொடுத்தாலும் அல்ஹம்துலில்லாஹ், ஷாபானுடைய மாதத்திலே நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் இந்த ஷாபான் மாதம் வந்துவிட்டால் ஜக்காத்துடைய கணக்கை போட ஆரம்பித்து விடுவார்கள். பரக்கத் பொருந்திய இந்த ஷாபான் மாதத்திலே ஜக்காத்தை கொடுக்க ஆரம்பிப்பார்கள். அல்லாஹ் பரக்கத் செய்து விடுவான், இன்னும் செல்வம் அதிகரிக்கும், இன்னும் அதிகமாக அவர்கள் தான தர்மம் செய்வார்கள். நம்முடைய முன்னோர்கள் செய்த இரண்டாவது அமல், குர்ஆனை கையில் எடுப்பார்கள். தனக்கென்று ஒரு மொபைல் இருக்கிறது, தனக்கென்று ஒரு ஆடை, சிறந்த ஆடை இருக்கிறது, அதுபோன்று தனக்கென்று ஒரு அற்புதத்திலும் அற்புதமான அல்லாஹ்விடத்தில் இறக்கப்பட்ட அந்த குர்ஆனை, தனக்கென்று ஒரு சிறிய குர்ஆனை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். ஷாபானுடைய மாதத்திலே அதிகம் அதிகமாக குர்ஆன் ஓத வேண்டும். இரண்டாவது, ஜக்காத்தை கணக்கிட்டு கொடுப்பது சிறந்தது. மூன்றாவது, சிறப்பிலும் சிறப்பான இந்த ஷாபானுடைய மாதத்திலே அதிகம் அதிகமாக நோன்பு நோக்க வேண்டும். ஏனென்றால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள், மற்ற எந்த மாதத்திலும் இப்படி தொடர்படியாக நோன்பு நோற்று நான் பார்த்ததில்லை. ஷாபானுடைய மாதத்திலே தொடர்படியாக நோன்பு நோற்பார்கள். நபி அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, தொடர்படியாக நோன்பு நோட்கிறீர்களே, என்ன காரணம் என்று கேட்கும் பொழுது நபி அவர்கள் அற்புதமாக சொல்லுவார்கள், அல்லாஹ்விடத்திலே நம்முடைய அமல்களெல்லாம் எடுத்து காண்பிக்கப்படக்கூடிய ஒரு மாதம் இந்த ஷாபானுடைய மாதம். இந்த ஷாபானுடைய மாதத்திலே மக்கள் எல்லாம் பொடுபோக்காக இருக்கிறார்கள். ரஜபுக்கும் ரமலானுக்கும் இடையே உள்ள இந்த ஷாபான் மாதத்திலே மக்கள் எல்லாம் பொடுபோக்காக இருக்கிறார்கள். இந்த மாதத்தில் தான் நம்முடைய அமல்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே எடுத்து காமிக்கப்படுகிறது. அல்லாஹ்விடத்திலே என்னுடைய அமல் காமிக்கப்படும் பொழுது நான் நோன்பாளியாக இருக்க வேண்டும் என்று பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆசைப்பட்டார்கள். செய்முருந்தி அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஷாபான் மாதத்தை பொக்கிஷமாக கருதுங்கள், பொக்கிஷமாக கருதுங்கள். அடுத்த ஷாபான் நமக்கு கிடைக்குமா என்பது தெரியாது. பொக்கிஷமாக கருதி இது போன்ற அமல்களை நாம் செய்து கொண்டால் ரமலானிலே அதற்கு முன்னோடியாக இந்த ஷாபானுடைய மாதத்திலே பயிற்சிக்களமாக நோன்பு நோற்று உடலை பழக்கிக் கொள்ள வேண்டும்.
குறிப்பிலும் குறிப்பாக இந்த ஷாபானுடைய மாதத்திலே ஐயாமுல் பீதுடைய நாட்கள், ஐயாமுல் பீத் என்றால் வெள்ளை நாட்கள் என்று சொல்லுவார்கள். மாதந்தோறும் ஐயாமுல் பீதிலே நோன்பு நோக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் இன்னும் இருக்கிறார்கள். ஏனென்றால் சிறப்பிலும் சிறப்பிற்குரிய அந்த நோன்பு ஐயாமுல் பீத் என்றால் பிறை 13, பிறை 14, பிறை 15, ஒவ்வொரு மாதமும் பிறை கணக்கு வைத்து அந்த 3 நாட்கள் நோன்பு நோற்பது, வெள்ளை நாட்கள், அந்த பௌர்ணமியினுடைய நாட்கள். இந்த மாதம் வரக்கூடியது ஆங்கில கணக்குப்படி பிப்ரவரி 12, 13, 14, பிப்ரவரி 12, 13, 14 ஆகிய 3 நாட்கள் ஐயாமுல் பீதுடைய நாட்கள். இந்த நாட்களிலே நாம் குறிப்பிலும் குறிப்பாக நோன்பு நோக்க வேண்டும். ஷாபானிலே நோன்பு நோத்த நன்மையும் கிடைத்துவிடும், ஐயாமுல் பீதுடைய நன்மையும் நமக்கு கிடைத்துவிடும், வாழ்க்கை பிரகாசமாக மாறிவிடும். அல்லாஹ்வின் நல்லடியார்கள், என்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வோம். சிறப்பிலும் சிறப்பாக, அற்புதத்திலும் அற்புதமாக இந்த உலகத்திலே வாழ்ந்து நாளை மறுமையிலே அல்லாஹ்வினுடைய அன்பை பெறுவதற்கு இதுவெல்லாம் இலகுவான காரணங்கள். அல்லாஹ் சொர்க்கத்தை தருகிறேன், கோடான கோடி பணத்தை கொண்டு வா என்று அல்லாஹ் கேட்கவில்லை. இந்த உலகம் நிறைய தங்கங்களை நாம் கொண்டு சென்றாலும் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. அல்லாஹ் ஆசை காமிக்கிறான். குர்ஆனிலே சூரா வாக்கியாவிலே எடுத்து பாருங்கள், அல்லாஹ் அற்புதமாக அந்த சுவனத்தினுடைய வெகுமதிகளை சொல்லுவான். அற்புதமாக இருக்கும் பார்க்கும் பொழுதே. சிறார்கள், ஆயிரக்கணக்கான சிறார்கள் நமக்கு வேலை பணியாளர்கள் இருப்பார்கள், முத்துக்களை போன்று இருப்பார்கள். அவர்கள் பார்ப்பதற்கு நாம் சாய்ந்து கொண்டு அந்த பணியாட்களை வேலையாகலாம். நமக்கு மதுரமான பானங்கள் கொடுக்கப்படும். அதை குடித்ததற்கு பின்னால் எந்த தழவலியும் வராது, எந்த துர்நாற்றமும் நம்முடைய உடலிலிருந்து வீசாது. நிம்மதியாக சந்தோஷமாக ஹூர்லீன்கள் பெண்களோடு சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கலாம். அல்லாஹ் அந்த வாக்கியா சூறாவிலே இதுவெல்லாம் வர்ணித்து நம்மை ஆசை காட்டுகிறான். எப்படியாவது என் பக்கம் வந்துவிடு, நான் உனக்கு சுவனத்தை தருகிறேன். சிறு சிறு அமல்களை நாம் செய்வோம், அல்லாஹ் பொருந்திக் கொள்வான். பொருந்தி கொண்டு அந்த சுவனத்தை நமக்கு தந்து விடுவான். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஷாபான் மாதத்திலே அதிகம் அதிகமாக நோன்பு நோக்கக்கூடிய வாய்ப்பையும், இந்த ஷாபானுடைய மாதத்திலே அதிகமாக குர்ஆன் ஓதக்கூடிய வாய்ப்பையும், ஷாபான் மாதத்திலே அதிகம் அதிகமாக தான தர்மங்கள், குறிப்பிலும் குறிப்பாக ஜக்காத்தை நிறைவேற்றக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.